துதிக்கிறோம் தகப்பனே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரித்து உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த அருமையான இந்த இரவு முதல் ஜாமத்திலே கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்படியாய் உம்மை நோக்கி நாங்கள் செபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளில கூட இந்த செய்தியை கர்த்தர் ஆசீர்வதிங்க. இது உம்முடைய திட்டமாக இருக்கட்டும், உங்கள் விருப்பமாக இருக்கட்டும், உங்கள் பிரசன்னமாக இருக்கட்டும், உங்கள் ஆளுகையாக இருக்கட்டும்ப்பா. ஆண்டவரே, தொடக்கமும் முடிவும் நீராக இருக்கிறீர். நடத்துபவரும் நடத்துகிறவரும் நீர் ஒருவர் மாத்திரம்தான் தகப்பனே. கர்த்தாவே, இந்த பூமியில வாழ்கிற அந்த பரிசுத்தமான வாழ்வு அது உண்மையாய் நாங்கள் ருசித்து ஆண்டவரே அது பரிசுத்தத்தில் நிலைத்திருக்க கர்த்தர் நாளை எங்களுக்கு உதவி செய்யும். இந்த நாளில கூட வசனத்தை நான் இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு வாசித்து காட்டுகிறேன். நாளில் ஆண்டவரே, இந்த வீடியோவில் பார்க்கிற ஒவ்வொரு குடும்பங்களும் ஒவ்வொரு பிள்ளைகளும் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாய் இந்த நாளிலே தேவனுடைய வார்த்தைகளை அருளும்படியாய் கர்த்தருடைய நாவிலே நாவிலே வார்த்தையை வைத்திருக்கிறார். இந்த வார்த்தையை அருளுகிறேன். கர்த்தர் உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கட்டும். யோபிலே ஒன்றாம் அதிகாரத்திலே நாங்கள் வாசிக்கிறோம் இருபத்தி ஒன்றாம் வசனத்தை. அவர் சொல்லுகிறார், நான் நிர்வாணியாய் என் தாயின் கர்ப்பத்தில் வந்தேன், நிர்வாணியாய் அவனிடத்துக்கு திரும்புவேன். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் என்றார். யோபு சொல்லுகிறார், என்னை நான் படைக்கவில்லை, என்னை நான் உருவாக்கவில்லை, என்னை நான் உண்டாக்கவில்லை, என்னை நான் இந்த பூமியில வரும்படி நான் தயாரிக்கல. என்னை ஆண்டவர் படைத்தார், என்னை ஆண்டவர் உருவாக்கினார், என்னை ஆண்டவர் படைத்து என்னை ஆசீர்வதித்தார். இதோ அவருடைய சமூகத்துல நான் உத்தமனும் நான் தேவனுக்கு பயந்து பூமிக்குரிய எல்லா பொல்லாப்புகளுக்கும் விலக்கி நான் காத்து என் ஆத்துமாவை காத்து கொண்டேன் என்று சொல்லி யோபு ஒன்று ஒன்றில வாசிக்கிறோம். யோபு சொல்லுகிறார், நான் இந்த பூமியில தேவன் தான் இந்த பூமியில என்னை படைத்தார், அவர் தான் இந்த பூமியில வாழும்படி செய்தார், அவர் தான் எல்லாத்தையும் என்னை நடத்தினார், பிள்ளைகளை கொடுத்தார், சொத்து சுகத்தை கொடுத்தார், எருது மாடுகள் எல்லாம் கொடுத்தார், உயர்வு மேன்மை யாவற்றையும் அவர் கொடுத்தார். ஆனாலும் அவை மீது என்னுடைய இருதயம் செலுத்தாமல், என் ஆத்துமா அவைகளை சார்ந்து கொள்ளாமல், அவை மேல் பற்றுதலாய் இல்லாமல், என்னை படைத்தவர் யார், என்னை உருவாக்கினவர் யார், என்னை எதற்காக படைத்தார், என்னை படைத்த நோக்கம் என்ன, என்னை படைத்த விதம் என்ன, நான் எப்படியாய் வாழ வேண்டும், நான் எப்படி வாழ்ந்தால் கர்த்தருக்கு பிரியம் என்று சொல்லி தேவனை நோக்கி நான் முறையிட்டேன், தேவனை நோக்கி மன்றாடினேன். ஆண்டவரே, என்னை படைத்ததுக்காக நன்றி செலுத்துகிறோம், நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி தெய்வ சமூகத்தில் கேட்கிறார். எல்லா ஆசீர்வாதத்தையும் கொடுத்தார், எல்லா நன்மையும் கொடுத்தார், எல்லா மேன்மையும் கொடுத்தார். ஆனா எதையெல்லாம் கொடுத்தாரோ அவையெல்லாம் பிசாசானவன் கொண்டு போனான். ஆனால் கொடுத்ததும் கொண்டு போனதும் இழந்ததும் நஷ்டமானதும் குறித்து கவலைப்படல. என் ஆத்துமா கர்த்தருக்குள் கொடுத்த தேவனுடைய சமூகத்துல உண்மையாய் இருக்கிறதா, கொடுத்த தேவனுக்கு உத்தமமாய் இருக்கிறதா, கொடுத்த தேவனுக்கு பரிசுத்தமாய் இருக்கிறதா என்று சொல்லி தன்னை தேவனுக்கு என்று அர்ப்பணிக்கிறார், தன்னை தேவனுக்கு என்று கொடுக்கிறார், தன்னை தேவனுக்கு என்று பரிசுத்தமாக்குறார். கர்த்தாவே, பிள்ளைகள் பத்து பேர் மாண்டு போனது, சொத்து சுகம் எருது மாடுகள் யாவை மாண்டு போனது, ஆனா இவை குறித்து நான் கவலைப்படவில்லை. என் தேவன் என்னை படைத்தார், எனக்கு கொடுத்தது நீங்க தான், அதனால நான் அந்த பூமிக்கு ஒன்றும் கொண்டு வரல, நிர்வாணியாய் நான் தான் பூமிக்கு வந்தேன். தாயின் கர்ப்பத்தில் நான் நிர்வாணமாய் வந்தேன், நிர்வாணமாய் போக போகிறேன். வெறுமையாய் வந்தேன், வெறுமையாய் போகிறேன். ஒன்றும் கொண்டு வந்ததும் இல்லை, ஒன்றும் கொண்டு போனதும் இல்லை. ஏன்னா எனக்கு இந்த உரிமை கொண்டாட இந்த பூமியில ஏசப்பா மாத்திரம்தான். எனக்குன்னு என்று சுதந்திரித்து கொள்ள ஏசப்பாவுடைய விருப்பம் மாத்திரம்தான். எனக்குன்னு என்று சுதந்திரித்து கொள்ள கர்த்தருடைய திட்டம் மாத்திரம்தான். எனக்குன்னு என்று சுதந்திரித்து கொள்ள கர்த்தருடைய சமூகத்துல காத்திருந்து அவரை போல வாழுவதும் அவரை போல சார்ந்து இருப்பதும் மாத்திரம்தான். அதனால கர்த்தருடைய சமூகத்துல நான் தாயின் கர்ப்பத்துல நிர்வாணியாய் வந்தேன். எல்லாம் போனதை குறித்து கவலைப்படலை, எல்லாம் இழந்துட்டேன்னு கவலைப்படலை, எல்லாம் போயிருச்சேன்னு சொல்லி வருத்தப்படலை. என் தேவனை நோக்கி மன்றாடினேன், என் தேவனை நோக்கி துதித்தேன், என் தேவனை நோக்கி ஆராதித்தேன். ஏனென்றால் அவர் சொல்லுகிறார், ஏதோ தாயின் தாயின் கர்ப்பத்தில் நான் நிர்வாணியாய் வந்தேன், திரும்பவும் கர்த்தருடைய கொடுத்தார், கர்த்தர் எடுத்துக்கொண்டார். இவை எல்லாவற்றிலும் யோபு பாவமும் செய்யவில்லை, தேவனை குறை செய்யவும் இல்லை. இன்னைக்கு நாம் எத்தனையோ சூழ்நிலையில பாருங்க, தேவன் கொடுத்த ஒரு சொத்துக்கும் தேவன் கொடுத்த ஒரு வாழ்க்கைக்கும் தேவன் கொடுத்த ஒரு ஜீவனுக்கும் தேவன் கொடுத்த ஒரு பரிசுத்தத்துக்கும் நாம் அவரை இழக்கக்கூடியவராயும் அவரை தூஷிக்கக்கூடியவருமாய் இருக்கிறோம். ஏனென்றால் நாம் ஒன்றும் கொண்டு வரல இந்த பூமியில. நாம் அதிகாரம் பண்றதுக்கு ஒன்றும் இல்லை, நான் மேன்மைப்படுத்த ஒன்றுமே இல்லை, நான் எனக்கு என்று வைத்துக்கொள்ள ஒன்றுமே இல்லை. எல்லாம் ஒரு நாள் போக போகிறோம், எல்லாம் ஒரு நாள் மாண்டு போக போகிறோம். எங்கு போக போகிறோம், எந்த இடத்துல போக போகிறோம், யார் சமூகத்துல போக போகிறோம், எந்த இடத்துல நிற்க போகிறோம், எந்த இடத்துல வாழ போகிறோம், அதுதான் முக்கியமா இருக்கிறது. இன்னைக்கு தேவன் சொல்லுகிறார், தயவு செய்து பிள்ளைகளே, ஓ வாழ்வு ஒன்றே ஒன்று. தயவு செய்து யோபு எல்லாவற்றையும் இழந்தார். மனைவி கூட மறுதளித்தார். ஓ உழைப்பு கூட இருந்த வேலையாட்கள் கூட ஓ தூஷணம் செய்தார்கள். ஆனாலோ யோபு ஏழை எளியவருக்கெல்லாம் நன்மை செய்தார், உத்தமமும் நீதியுமாய் இருந்தார். அவர் மனைவி, நீ பைத்தியக்காரனா இருக்கிறே, நீ செத்து போ, நீ இருந்து என்ன லாபம் என்னன்னு சொன்னான். ஆனாலும் அதை குறித்து கவலைப்படலை. மனைவி கிட்ட அன்பா பேசுறா, மனைவி கோபமா பேசுனா, மனைவி விரோதமா பேசுனா, எதிரா பேசுனா. ஆனா யோபோ தன் தெய்வ சமூகத்துல உத்தமமாய் நீதிமாய் பரிசுத்தமாய் தேவனை நோக்கி மன்றாடுகிறார்.
என்ன சொல்லுகிறார் மனைவி கிட்ட? தோ தேவன் நமக்கு கொடுத்தார், கொடுத்தது நல்லது தானே, அவர் நாம் தூஷிக்கலாமா? அவர் கொடுக்கும் போது மாத்திரம் நல்லவர் இல்லையே, கொடுத்தாலும் நல்லவர் தான், கொடுக்கவில்லை என்றாலும் நல்லவர் தான். ஏன்னா படைத்தவருக்கு தெரியும் என்ன செய்யணும், என்ன கொடுக்கணும் என்று சொல்லி அவருக்கு தெரியும். நாம் ஏன் நாம் நாம் ஏன் நமக்குள் பகை வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறார். அதனால நீ செத்துப்போ, தூசணை விட்டுடலாம் சொன்னார். நீ என்ன பைத்திய மாதிரி பேசிட்டு கிடக்கிற, நீ என்ன தெய்வனுடைய நாமத்தை தூஷிக்கிற, நன்மை பெற்றன்னா துன்பத்தை பெற வேண்டாமா அப்படின்னு என்று தெய்வ சமூகத்துல சொல்லுகிறார். இந்த நாளில கூட கர்த்தாவே, யோபு போல பரிசுத்தமாய் வாழ இதை பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளே, கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளே, தாய் தகப்பன்மார்களே, வாழ்வது ஒரே ஒரு வாழ்க்கை. உண்மையாய் வாழ்ந்து பரிசுத்தமாய் வாழ்ந்து பரலோகத்துக்கு போகும்படியான காரியத்துல நிலை நில்லுங்க. என்னத்துக்காக இந்த வாழ போற இந்த பூமியில ஒன்றுமே இல்லை, ஒன்று நிலை இல்லை, எல்லாம் மாய்ந்து போயிடும். காலங்கள் சமீபம், தெய்வ வருகை சமீபம். என்ன நடக்கும் என்ன என்று சொல்ல முடியாது. அதற்குள்ள உங்களை திருத்திக் கொள்ளுங்க, உங்களை மாற்றிக்கொள்ளுங்க, உங்களை பரிசுத்தமாக்கி கொள்ளுங்க. இப்பொழுதே உங்களை அர்ப்பணிங்க. இந்த செய்தியை கேட்கிற பிள்ளைகளே, இந்த செய்தியை கேட்கிற பிள்ளைகளே, இது எனக்காகவும் உங்களுக்காகவும் தேவன் பேசிக் கொண்டிருக்கிறார். யோபுடைய வாழ்க்கையில அவர் வாழ்ந்த எல்லா வேதனையிலிருந்தும் உண்மையாய் வாழ்ந்தார். எல்லா பாடுகளிலிருந்தும் கர்த்தரை நோக்கி பார்த்தார். எல்லா துயர துன்பத்திலிருந்தும் கர்த்தரை நோக்கி பார்த்தார். உத்தமத்தை வெளிப்படுத்தினார், தன் பரிசுத்தத்தை வெளிப்படுத்தினார். இந்த நாளில நாமும் கர்த்தருடைய சமூகத்தில் இணைந்து ஜெபிப்போம், இணைந்து துதிப்போம், அவரை பற்றி கொண்டிருப்போம். அவருடைய நாம மகிமைப்படும்படியாக அவருடைய சமூகத்தில் நம்மை கொடுப்போம். கர்த்தர் உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கட்டும், ஒவ்வொருவரையும் பரிசுத்தமாக்கட்டும். தேவன் யோபு போல பொறுமை உள்ளவர்களா, யோபு போல ஒரு பொறுமை உள்ளவர்கள் யாரும் இல்லை என்று வேதத்தில் யாக்கோபுல வாசிக்கிறோம். அதனால பொறுமையா இருங்க, சாந்தமா இருங்க, பயபக்தியோடு இருங்க. கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்துக்கொண்டார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் என்று யோபு சொன்னது போல எதை குறித்து கவலைப்படாதீங்க, எதை குறித்து கலங்கி போகாதீங்க, எதை குறித்து சோர்ந்து போகாதீங்க. பயபக்தியோடு தேவனுக்கு ஏற்ற வழிகள் எதுவோ, தேவனுக்கு ஏற்ற பிரியம் எதுவோ, தேவனுக்கு உகந்த காரியம் எதுவோ அதிலே தேடி கண்டுபிடித்து நடங்க, அதிலே வாழ்ந்து கொள்ளுங்க. உலகம் ஒரு நாள் ஏமாற்றி விடும், பாவம் ஒரு நாள் ஏமாற்றி விடும், உலக இன்ப ஆசைகள் நம்மளை ஏமாற்றி விடும், உலக டிவி படம் எல்லா அக்கிரமங்களும் நம்மளை ஒரு நாள் தள்ளி விட்டுரும். தயவு செய்து தயவு செய்து வாழ்கிற ஒரு வாழ்க்கை பயபக்தியோடு வாழுங்க, கர்த்தருக்கு ஏற்றபடி வாழுங்க, கர்த்தரை சார்ந்து கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களை ஒவ்வொருவரையும் பரிசுத்தமாக்கட்டும். கர்த்தாவே, இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு குடும்பங்களும் பிள்ளைகளையும் கர்த்தர் நாளில் யோபை போல தன்னுடைய வாழ்க்கையில பரிசுத்தத்தை கடைபிடித்து வாழும்படியான வாழ்க்கையை அவர்கள் இயேசுவின் நாமத்தில் தெரிந்து கொண்டு வாழவும் கர்த்தர் ஒவ்வொரு பிள்ளையை ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். நீங்கள் அப்படி செய்வதற்காக நன்றி. ஆசீர்வதியும், பலப்படுத்த, பரிசுத்தமாக்கும். ரீகா லபலா துரிஷ ரேகா ராயா ராகா பலா துரிஷ ரேகா ரபா.
நன்றிப்பா, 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 நன்றிப்பா. ரீக்கா ரபாலா துரிபா. உங்க பிரசன்னம் வெளிப்படுவதாக. நிரப்புங்க. நன்றி செலுத்துகிறோம். எல்லா மகிமையும் எல்லா துதியும் கனமும் உம்முடைய ஒருவருக்கே வைக்கிறேன். யோபு போல மீண்டும் நாற்பத்தி ரெண்டுல வாசிக்கிறோம், இரட்டிப்பான நன்மைகளை கொடுத்து ஆசீர்வதித்து அவர் அஹ், நல்ல சுகத்தோடு வாழ்ந்து மரித்து ஆண்டவர் வேதத்தில் காணும்படி செய்திருக்கிறேன். அந்த ஆசீர்வாதத்தை நாங்களும் பெற்றுக்கொண்டு உண்மையாய் வாழ்க்கை உதவி வச்சு மீட்பருமான இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் நல்ல கர்த்தாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென், ஆமென், ஆமென்.